இன்றைய நற்செய்தி மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம், இறை வார்த்தைகள் 29 முதல் 39 முடிய. இயேசுவும் சீடர்களும் தொழுகை கூடத்தை விட்டு வெளியே வந்து யாக்கோபு, யோவானுடன் சீமோன், அந்திரேயா ஆகியோரின் வீட்டிற்குள் சென்றார்கள். சீமோனுடைய மாமியார் காய்ச்சலாய் கிடந்தார். உடனே அவர்கள் அதை பற்றி இயேசுவிடம் சொன்னார்கள். இயேசு அவர் அருகில் சென்று கையை பிடித்து அவரை தூக்கினார். காய்ச்சல் அவரை விட்டு நீங்கிற்று. அவர் அவர்களுக்கு பணிவிடை செய்தார். மாலை வேளையில் கதிரவன் மறையும் நேரத்தில் நோயாளர்கள், பேய் பிடித்தவர்கள் அனைவரையும் மக்கள் அவரிடம் கொண்டு வந்தார்கள். நகர் முழுவதும் வீட்டு வாயில் முன் கூடியிருந்தது. பல்வேறு பிணிகளால் வருந்திய பலரை அவர் குணப்படுத்தினார். பல பேய்களையும் ஓட்டினார். அந்த பேய்கள் அவரை அறிந்திருந்ததால் அவற்றை அவர் பேசவிடவில்லை. இயேசு விடியற்காலை கருக்களில் எழுந்து தனிமையான ஓர் இடத்திற்கு புறப்பட்டுச் சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். சீமோனும் அவருடன் இருந்தவர்களும் அவரை தேடிச் சென்றார்கள். அவரை கண்டதும் எல்லாரும் உம்மை தேடிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார்கள். அதற்கு அவர், நாம் அடுத்த ஊர்களுக்கு போவோம், வாருங்கள், அங்கும் நான் நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும், ஏனெனில் இதற்காகவே நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். பின்பு அவர் கலிலேய நாடு முழுவதும் சென்று அவர்களுடைய தொழுகை கூடங்களில் நற்செய்தியை பறைசாற்றி பேய்களை ஓட்டி வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நோயாளர்களையெல்லாம் குணப்படுத்துகிறார். காய்ச்சல் போன்ற உடல் நோய்களிலிருந்தும் பேய் பிடித்திருக்கக்கூடிய மன நோய்களிலிருந்தும் ஆண்டவர் இயேசு விடுதலை கொடுக்கிறார். இந்த நோயாளர்களெல்லாம் இயேசுவை தேடி வருகிறார்கள். இவரிடம் சென்றால் என்னுடைய நோய் நீங்கும் என்பதை அறிந்து அவர் மீது நம்பிக்கை வைத்து இயேசுவை தேடி வருகிறார்கள். அவர்களுடைய நம்பிக்கையை பார்த்து இரக்கம் மிகுந்த நம் ஆண்டவர் இயேசு அவர்களை குணப்படுத்துகிறார். இன்று நாமும் இப்படியாக நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் என் நோயை குணப்படுத்துவார் என்ற நம்பிக்கையோடு ஜெபம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய குடும்பத்தில் உள்ள நமக்கு தெரிந்த ஒவ்வொரு நோயாளருக்காகவும் நாம் ஜெபிக்கிறோம். நிச்சயமாக உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. குணமளிக்கும் ஆண்டவர் மருந்துகளின் வழியாக, மருத்துவரின் வழியாக உங்களை குணப்படுத்துவார். உங்களுக்கு நலமான வாழ்வை பரிசாக கொடுப்பார். அதே வேளையிலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விடியற் காலை கருக்களில் எழுந்து தனிமையான ஒரு இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். அங்கே இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதிகாலையிலே ஜெபம் செய்யக்கூடியவராய் இருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் அவரிடமிருந்து கற்றுக்கொள்வோம். ஜெபிக்கும் மனிதர்களாக இருப்போம். நாம் குடும்பமாக அல்லது தனிப்பட்ட விதத்தில் ஜெபம் செய்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமானதாய் இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பல்வேறு நோயாளர்களை குணப்படுத்தக்கூடிய அதிகமான வேலை பளுவை கொண்டிருந்தாலும் கூட அவர் ஜெபிப்பதற்கென்று நேரத்தை கண்டுபிடித்து வைத்திருந்தார். ஜெபிப்பதற்கென்று நேரத்தை ஒதுக்கியிருந்தார். இன்று நாம் பல நேரங்களில் என்ன சொல்லுகிறோம்? எனக்கு ஜெபிப்பதற்கு ஆர்வமாய் இருக்கிறது, நான் ஜெபம் செய்ய விரும்பக்கூடியவர் தான், ஆனாலும் எனக்கு நேரம் இல்லை, நான் என்னுடைய குடும்பத்தை கவனிக்க வேண்டும், வேலைக்கு செல்ல வேண்டும், எனவே ஜெபிப்பதற்கு நேரமில்லை என்று சொல்லுகிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசுவை பாருங்கள், அதிகாலையிலே தனிமையிலே ஜெபம் செய்கிறார். நாமும் இப்படியாக ஜெபத்திற்கென்று நேரத்தை கண்டுபிடித்து ஜெபத்திற்கு நேரத்தை நாம் ஒதுக்குகிற பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமானதாக இருக்கும். ஆண்டவர் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். விவிலியத்திலே பல இடங்களிலே பார்க்கிறோம், உறுதியான விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஜெபித்த பிள்ளைகளெல்லாம் ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறார்கள். இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோமே, இந்த பிள்ளைகளெல்லாம் நம்பிக்கையை, ஜெபத்தை தங்களுடைய செயல்களினால் வெளிப்படுத்துகிறார்கள். ஆண்டவர் இயேசுவிடத்திலே தங்களை அர்ப்பணிக்கிறார்கள். இவர்தான் மருத்துவர், இவரால் தான் என்னுடைய நோய் நீங்கும் என்ற நம்பிக்கை, அதுதான் ஜெபம். அந்த ஜெபத்தை கேட்ட பார்த்த ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு நலமான வாழ்வை கொடுத்தார். உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய உடலிலே ஏதாவது குறைபாடுகள் இருக்கலாம், தடைகள் இருக்கலாம். நிச்சயமாக எல்லாம் வல்ல இறைவன் உங்களுடைய தடைகளை எல்லாம் உடைத்து விட்டு உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாழ்வை பரிசாக கொடுப்பார். 12 ஆண்டுகளாக தீராத நோயிலிருந்த பெண்ணை ஒரு நொடி பொழுதில் குணப்படுத்திய ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் நோயிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். நீங்கள் ஜெபிக்கக்கூடியவராயிருங்கள். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நோய் என்பது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அந்த நோயை குறித்த ஒரு விழிப்புணர்வும் நமக்கு தேவை. அந்த நோய் வராமல் இருக்க நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் கவனமாக தெரிந்து அதை செயல்படுத்த வேண்டும். பல நேரங்களிலே நாம் உடலுக்கு ஓய்வு கொடுப்பதில்லை, உடலை நல்ல ஒரு உடற்பயிற்சி செய்து பேணி பாதுகாப்பது கிடையாது. ஐயோ நோய் வந்துவிட்டதே என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கிறோம். பயப்பட தேவையில்லை. வரும் முன் காப்போம் என்பதைப் போல வருவதற்கு முன்பாகவே நாம் நம்முடைய உடலை பேணி பாதுகாக்கவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தூய ஆவியானவர் தங்கக்கூடிய ஆலயமாய் இருக்கக்கூடிய நம்முடைய உடலை நாம் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். நம்முடைய மனதை நாம் ஆரோக்கியமாய் வைத்திருக்கிற வேண்டும். அப்பொழுது இறைவன் நம்முடைய உடலில் பிரசன்னமாயிருப்பார். அவருடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம் அந்த மேன்மையை ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. நாம் ஒவ்வொருவருமே கடவுளுடைய மகனாய் மகளாய் இருக்கிறோம். அவருடைய உயிர் மூச்சை கொடுத்து நம்மை உண்டாக்கி இருக்கிறார். திருமுழுக்கின் வழியாய் நம்மை அவருடைய சொந்த மகனாய் மகளாய் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எனவே அவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும்.
இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நீர் குணப்படுத்தும் வல்லமை நிறைந்த தெய்வமாய் இருக்கிறீர். இதோ உடல் மன நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. குறிப்பாக இந்த நோயாளர்களை கவனித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடியாக ஆண்டவரே, நீரே அவர்களை திடப்படுத்தி அருளும். இவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளெல்லாம் கிடைக்கும்படியாய் செய்வீராக. இன்னும் சிறப்பாக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் நித்திய இளைப்பாறுதலை நீர் கொடுப்பீராக. குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் கிடக்கக்கூடிய எங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே, இந்த குடி நோயிலிருந்து முழுமையான விடுதலை பெறும்படியாய் ஜெபிக்கிறோம். கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்வீராக. எங்கள் வீட்டை ஆசீர்வதியும். நாங்கள் ஜெபிக்கக்கூடியவர்களாய், குடும்பமாய் தனிமையாய் ஜெபிக்கக்கூடியவர்களாய் ஜெப ஆர்வத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. ஜெப ஆவியை எங்களுக்கு நீர் கொடுப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்கள் இந்த தேசத்தின் நல்ல தலைவர்களாக உருவாகும்படியாய் அவர்களுக்கு தேவையான ஞானத்தை கொடுத்து நீர் வளர்ப்பீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி அருளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைவதாக. இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் உம்முடைய திருவுளத்தின்படி ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.